என்னங்க என்னங்க என்னங்க, எந்திரிங்கங்க. டைம் 3 ஆயிடுச்சுங்க.
3 ஆயிடுச்சா?
எவ்வளோ நேரம் தூங்குவீங்க? லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன், சூடா இருக்கும்போதே சாப்பிடுங்க.
சரி நீ போ, நான் வந்துடுறேன். அது இருக்கட்டும், நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ, 3 மணி வரைக்கும் நீ எதுக்கு சாப்பிடாம இருக்கணும்? கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட வேண்டியது தானே. சரி நீ போ, நான் பின்னாடியே வரேன்.
சரிங்க.
ம்.
என்னங்க சீக்கிரம் வாங்க.
கொஞ்சம் இருமா, வந்துடுறேன். நீயும் என் கூட உட்காந்து சாப்பிடலாம்ல?
இல்லைங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். தினமும் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே நான் சாப்பிடுவேன்.
ம், அப்புறம் உன் இஷ்டம்.
ம்.
சரி, நான் போய் கொஞ்சம் படுத்து தூங்குறேன்.
ம்.
என்னை மறக்காம 7 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுரு என்ன? அப்பதான் 9 மணிக்கெல்லாம் கரெக்டாக ஆஃபீஸுக்கு போக முடியும். சரியா?
ஆ சரிங்க. ஏங்க, உங்க மேனேஜர் கிட்ட நைட் ஷிஃப்ட்டுக்கு பதிலா டே ஷிஃப்ட் கேட்க சொன்னேனே, கேட்டிங்களா?
ம். கேட்டு பார்த்தேன், இப்போதைக்கு சான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அப்படியா? சரி, நீங்க போய் தூங்குங்க.
ஆ.
எல்லாம் என் தலை எழுத்து.
எங்க ஆளையே காணோம். Hi madam.
ம்?
Hi madam.
இவன் என்ன உள்ள வரலாமா வேணாமான்னு கூட கேட்காம உள்ள வந்து நிக்கிறான். கொஞ்சம் கூட டீசன்சியே இல்லையே.
என்ன மேடம், வீட்டில் யாரும் இல்லையா? வீடே அமைதியா இருக்கு. சார் இங்க வெளியே போயிருக்காரா?
சார் எங்கேயும் வெளியில போகல, அவர் இப்போ வீட்ல தான் இருக்காரு.
அப்படியா?
ம்.
எங்க ஆளையே காணோம்?
அவர் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்துட்டு பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஏன், அவர்கிட்ட ஏதாவது பேசணுமா?
ஐயோ, சும்மா கேட்டேன் மேடம். சொல்ல போனா எனக்கு ஆம்பளைங்கனாலே அலர்ஜி.
அப்படியா?
ம்.
Okay okay. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு ரூம்ல இருக்க போர் அடிச்சது, அதான் இங்க வந்தேன்.
அது இருக்கட்டும், இன்னைக்கு உங்களுக்கு ஆபீஸ் இல்லையா?
இல்லைங்க, வாரத்துல 5 நாள் மட்டும்தான் ஆஃபீஸ் இருக்கும். அதுலயும் 2 நாள் மட்டும்தான் ஆஃபீஸ் போவேன். 3 நாள் நிம்மதியா ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான்.
அப்படியா? அப்புறம் என்ன, ஜாலி தான். வீட்லயே உட்கார வச்சு நல்லா சம்பளம் கொடுக்குறாங்க போல இருக்கு.
அப்படிலாம் இல்லை மேடம், சேலரிக்கு ஏற்ற மாதிரி ஒர்க்ல வச்சு புளிஞ்சு எடுத்துருவானுங்க. சாரை பார்க்க முடியாதா?
நீங்க என் வீட்டுக்கார பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேல கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாரு.
ம்.
அப்பதான் அவர் எழுந்து நைட் டியூட்டிக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பாரு. இல்லைன்னா காலையில 6 மணிக்கோ 7 மணிக்கோ வந்தா அவரை நீங்க பார்த்து பேசலாம்.
ஓஹோ, அப்படியா? Okay okay.